தரத்தில் சமரசம் இல்லை, ஆரோக்கியத்தில் என்றுமே அக்கறை காட்டும் எஸ்பிஎஸ் வழங்குகிறது கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு.
Sakthi Vikatan நேயர்களுக்கு வணக்கம். இன்று செப்டம்பர் மாதம் ரெண்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை. இந்த நாளுக்கான பன்னிரண்டு ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதற்கு முன்னதாக இந்த நாளினுடைய சிறப்பை தெரிந்து கொள்வோம். இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து மணி முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து மணி வரையிலும் மற்றும் மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து மணி முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து மணி வரையிலும். இன்றைய திதிகள் அதிகாலை ஒரு மணி வரையிலும் நவமி, அதற்கு பின்பு தசமி. இன்றைய நட்சத்திரங்கள் இரவு ஒன்பது நாலு மணி வரையிலும் மூலம், அதற்கு பின்பு பூராடம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் இரவு ஒன்பது நாலு மணி வரையிலும் கிருத்திகை, அதற்கு பின்பு ரோகிணி. மேஷராசிக்காரர்களுக்கு இன்று சந்திர பகவான் பாக்கியத்தில் சஞ்சாரம் செய்கிறார். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சந்திரனின் சஞ்சாரம் மேஷராசி நேயர்களுக்கு இன்று எடுத்த காரியங்கள் அனைத்துமே நல்லபடியாக அவர்களுக்கு ஏற்றது போல் முடிவாகும். பெண்களுக்கும் குறிப்பாக இந்த நாள் ஆரோக்கியம் மற்றும் குடும்ப வாழ்க்கை அவர்களுக்கு மனதிற்கு பிடித்தது போல் அமையும். திருமண யோகங்கள் ஒரு சிலருக்கு அமைய இன்றைய நாளில் வாய்ப்புகள் உண்டு. நீண்ட நாளாக நோய்வாய்ப்பட்டிருப்பவர்களுக்கும் இன்று மருத்துவ செலவுகள் குறைந்து அவர்களினுடைய ஆரோக்கியங்கள் மேம்படும். படிக்க இருக்கக்கூடிய பள்ளி மாணவ மாணவிகளுக்கும் இன்றைய நாளில் திருப்திகரமான நாளாகவே இருக்கும். இன்று மேஷராசி அன்பர்கள் முருகன் ஆலய வழிபாடை செய்யலாம். ரிஷபராசி நேயர்கள் ரிஷபராசி நேயர்களுக்கு இன்று சந்திராஷ்டமமாக அமைகிறது. எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரனின் சஞ்சாரம் ரோகிணி மற்றும் மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு மன சஞ்சலங்களை கொடுக்கலாம். முக்கிய முடிவுகளை இன்று மாலை நேரத்திற்கு பிறகு முடிவெடுப்பது நல்லது. பெண்களுக்கு இன்று உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன மனக்குறைகள் வந்து போகலாம். இருந்தாலும் இன்றைய நாளில் பெரிதளவுக்கு எந்த பாதிப்புகளும் இல்லை. இன்று செய்யக்கூடாதவை பங்கு சந்தையின் முதலீடுகள் மற்றும் நீண்ட நாளாக இருக்கக்கூடிய வழக்குகள் இதை ஒத்திவைக்கலாம். ரிஷபராசி அன்பர்கள் இன்று சிவன் ஆலய வழிபாடு செய்து பச்சரிசி தானம் செய்ய சந்திராஷ்டம தோஷங்கள் விலகும். மிதுன ராசி நேயர்கள் இன்று மிகவும் ஒரு ஏற்ற நாளாக அமைகிறது. திருமண யோகங்கள் கைகூட வாய்ப்புகள் உண்டு. குரு பகவான் ராசியிலேயும் சந்திர பகவான் ஏழாம் இடத்திலேயும் குரு சந்திர யோகத்துடன் இருக்கிறார் மிதுன ராசி நேயர்களுக்கு. ஆகவே திருமணத்திற்கான பரிகாரங்கள் மற்றும் திருமண முயற்சிகளை இன்றைய நாளில் நீங்கள் செய்யலாம். எடுத்துக்கொண்ட வேலைகள் அனைத்தும் உங்களுக்கு ஏற்றது போல் நடைபெறும். இன்றைய நாளில் உங்களுக்கு முக்கிய தகவல்கள் மற்றும் முக்கிய விஷயங்கள், வாழ்க்கையில் எடுக்க வேண்டிய முக்கிய கட்டங்கள் இது அனைத்தும் இன்றைய நாளில் உங்கள் முயற்சிகள் வெற்றி அடையும். புதிய வேலை முயற்சிகள், புதிய வியாபார தொடக்கங்கள் மற்றும் கூட்டு தொழில் செய்ய வேண்டிய பேச்சுவார்த்தைகள் இது அனைத்தும் உங்களது இஷ்டம் போல் நடக்கும். மிதுன ராசி அன்பர்களுக்கு மிருகசீரிஷம் மற்றும் திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு குறிப்பாக இன்று நினைத்த காரியங்கள் நிறைவேறும். கடகராசி அன்பர்கள் ராசிநாதன் சந்திரன் ஆறாம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். இன்றைய நாளில் அலைச்சல்களும் செலவுகளும் அதிகமாக இருக்கும். உறவினர்களோ அல்லது நண்பர்களுக்கோ செலவு செய்ய வேண்டிய சூழ்நிலைகள் உருவாகலாம்.
இந்த கடகராசி நேயர்களுக்கு இன்று மாலை நேரத்தில் முக்கிய முடிவுகள் எடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும். உறவுகள் மற்றும் நட்புகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நீண்ட நாளாக பேச்சுவார்த்தை இல்லாமல் இருந்தவர்களுக்கு இன்றைய நாளில் முக்கிய முடிவுகளை எடுக்கலாம். கடகராசி அன்பர்களுக்கு மனதிற்கு ஒரு நல்ல திருப்தியான நாளாகவே இருக்கும். இன்றைய நாளில் விநாயகர் ஆலய வழிபாடு உங்களுக்கு மன சஞ்சலத்தை நீக்கும். சிம்மராசி நேயர்கள் சிம்மராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு திருப்தியான நாளாக அமைகிறது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீரும். சிம்மராசி அன்பர்களுக்கு ராசியில் இருக்கக்கூடிய சூரியன் மற்றும் கேதுவின் சஞ்சாரம் சின்ன சின்ன மன குழப்பத்தை கொடுத்தாலும் கூட சிம்மராசி அன்பர்களுக்கு இன்று கடன் பிரச்சனைகள் தீர வழி பிறக்கும். நீண்ட நாளாக உங்களினுடைய நண்பர்கள் மற்றும் குடும்பத்தில் இருந்து வந்த சிக்கல்கள், சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இன்று பேசி தீர்க்கலாம். குழந்தைகளினுடைய உடல் ஆரோக்கியமும் நல்ல ஒரு முன்னேற்றமும் மனதிற்கு திருப்தியாகவே அமையும். கணவன் மனைவி உறவும் திருப்திகரமாக அமையும். கன்னிராசி நேயர்கள் ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாய் மற்றும் நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவான். கன்னிராசி நேயர்களுக்கு கேந்திரங்கள் எல்லாவற்றிலேயுமே கிரக நிலைகள் அமைந்திருக்கின்றன. ராசியில் செவ்வாய், நாலாம் இடத்தில் சந்திரன், ஏழாம் இடத்தில் சனி மற்றும் பத்தாம் இடத்தில் குரு. இப்படி கேந்திரத்தில் இருக்கக்கூடிய இந்த கிரகங்களின் சஞ்சாரங்கள் சற்று தோஷத்தை கொடுக்கலாம். வேலை இடத்தில் மன சஞ்சலங்கள் வரலாம் மற்றும் கணவன் மனைவியிடையே சின்ன சின்ன மனக்கசப்புகள் வரலாம் அல்லது மருத்துவ செலவுகள் வரலாம். மற்றும் நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரனின் சஞ்சாரம் ஓரளவுக்கு உங்களினுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களிடையே வாக்குவாதங்களோ அல்லது குடும்பத்தில் சின்ன குழப்பங்களோ வந்து போகலாம். ஆகவே எந்த விஷயத்தில் குழப்பங்கள் இருந்தாலும் நிதானமாக யோசித்து முடிவெடுப்பது நல்லது. இன்றைய நாளில் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த கேந்திரத்தில் இருக்கக்கூடிய கிரக தோஷங்கள் தீர நவகிரக வழிபாடு செய்யலாம். துலாம் ராசி அன்பர்கள் துலாம் ராசி அன்பர்களுக்கு ராசிநாதன் சுக்கிரன் இன்று ஒரு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்க இருக்கிறார். இவர்களுக்கு வேலையில் இதனால் வரையில் இருந்து வந்த கஷ்டங்கள் மற்றும் வேலையில் இருந்து வந்த மன சஞ்சலங்கள் மாறும். துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு சந்தோஷமும் நினைத்த காரியங்கள் நிறைவேற நல்ல ஒரு வெற்றியை தரக்கூடியதாகவே அமைகிறது. துலாம் ராசி அன்பர்களுக்கு மன சஞ்சலங்கள் தீரும். மேலும் இன்றைய நாளில் உங்களுக்கு பொருளாதாரத்திலையும் நல்ல உயர்வு உண்டு. எதிர்பார்த்த பணவரவு கைக்கு வந்து சேரும். மற்றபடி வயதானவர்கள் மற்றும் குடும்பத்தில் வயதானவர்களுக்கு இருக்கக்கூடிய உடல் ஆரோக்கிய குறைபாடுகளும் தீரும். விருச்சிக ராசி அன்பர்கள், ராசிநாதன் செவ்வாய் லாபத்தில் இருப்பது இன்றைய நாளில் உங்களுக்கு மிகப்பெரிய லாபத்தை கொடுக்கும். வீடு விற்பது வாங்குவது, வண்டி வாகனங்கள் விற்பது வாங்குவது, இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இன்று லாபகரமான நாளாகவே அமைகிறது. இன்று செவ்வாய்க்கிழமையாக இருப்பதனால் இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய அங்காரகனுக்கு தீபம் ஏற்றி வழிபாடுகள் செய்யலாம்.
மேலும் இந்த செவ்வாய்க்கிழமையில் உங்களிடம் இருக்கக்கூடிய இந்த கடன் பிரச்சனைகள் மற்றும் ருணம் ரோக நிவாரணத்திற்கு நரசிம்ம பெருமானை வணங்குவதும் சிறப்பு. தனுசு ராசி அன்பர்கள், ராசியில் சந்திரன், ஏழாம் இடத்தில் குரு. காதல் வாழ்க்கை திருப்திகரமாக இருக்கும். இன்று திருமண பேச்சுவார்த்தைகள் உங்களுக்கு மங்களகரமாகவே முடியும். இந்த மங்கள வாரத்தில் தனுசு ராசி அன்பர்கள் முருகப்பெருமான் ஆலய வழிபாட்டில் வள்ளி தெய்வானையுடன் இருக்கக்கூடிய முருகனை வழிபாடு செய்து, மேலும் இன்றைய நாளில் நீங்கள் தீபம் ஏற்றி வழிபாடுகள் செய்ய கிரக நிலைகளில் இருக்கக்கூடிய திருமண தடை விலகும். இன்று மாலை நேரத்தில் திருமண பேச்சுவார்த்தைகள் முருகன் ஆலயத்தில் வைத்து பேசினால் உங்களுக்கு நன்மையே நடக்கும். மகர ராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே மகர ராசி நேயர்களுக்கு உற்சாகமான நாளாக அமைகிறது. கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். குழந்தைகள் விஷயத்தில் இருந்து வந்த உடல் ஆரோக்கிய குறைபாடுகளும் மாறும். மகர ராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு மன தைரியமும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்களும் விலகும். மகர ராசி அன்பர்களுக்கு வழக்குகள் விசாரணைகள் இருப்பின் இன்று மாலை நேரத்தில் நல்ல செய்திகள் வரலாம். கும்பராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே கும்பராசி நேயர்களுக்கு உற்சாகமான நாளாக அமைகிறது. இரண்டாம் இடத்தில் சனி, எட்டாம் இடத்தில் செவ்வாய். இந்த கிரக சஞ்சாரங்களில் ஒரு சில நாட்களாகவே குடும்ப வாழ்க்கையில் மன கஷ்டங்கள் மற்றும் புதிதாக திருமணமானவர்களுக்கு சின்ன சின்ன பேச்சுவார்த்தைகளில் பிரச்சனைகள் இருந்து வரலாம். ராசியில் இருக்கக்கூடிய ராகு பகவான், ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியன் மற்றும் கேது, இரண்டாம் இடத்தில் சனி மற்றும் எட்டாம் இடத்தில் செவ்வாய். இந்த கிரக சஞ்சாரங்கள் கும்பராசி நேயர்களுக்கு குடும்பத்திலேயும் வாக்குவாதங்களும் சின்ன சின்ன பிரச்சனைகளும் வந்து போகலாம். செவ்வாய்க்கிழமையான இன்று உங்களினுடைய குடும்ப பிரச்சனைகள் தீர்ந்து மாலை நேரத்தில் குடும்ப ஒற்றுமையும் நண்பர்கள் எடுக்கக்கூடிய முயற்சியில் இன்று குடும்பத்தில் ஒற்றுமையும் சந்தோஷமும் உண்டு. மீனராசி நேயர்கள், குடும்பத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் விலகும். பல நாட்களாகவே உங்களுக்கு இருந்து வந்த ஒரு மன போராட்டமும் தீரும். இந்த மீனராசி அன்பர்களுக்கு இன்று சின்ன சின்ன பிரச்சனைகள் இருப்பின் பிள்ளைகளிடத்தில் அல்லது கணவன் மனைவியிடத்தில் பேசி தீர்க்கலாம். வழக்குகள் விசாரணைகள் இருந்தால் அதை ஒத்தி வைப்பது நல்லது. பூரட்டாதி உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று தொலைதூர செய்திகள் நன்மையை தரும். இன்று ஆன்மீக ஆர்வங்கள் இருப்பவர்களுக்கு ஆன்மீக பிரயாணங்களும் மற்றும் ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட தலைவர்களை சந்திப்பதும் மனதிற்கு நல்ல ஒரு திருப்தியும் சந்தோஷத்தையும் தரலாம். இன்று மீனராசி அன்பர்களுக்கு செவ்வாய்க்கிழமை முருகன் அருள் கிடைத்தால் இன்றும் இந்த நாள் சிறக்கும். பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
தொன்னூற்றோரு ஆண்டுகள் பாரம்பரியம், ஐந்து தலைமுறைகளாக மக்களின் நம்பிக்கையை பெற்ற எஸ்விஎஸ். ஆரோக்கியமான காலை உணவுக்கு எஸ்விஎஸ் வழங்கும் கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு இன்றே கேட்டு வாங்குங்கள்.